அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக மகா பெரியவா சொன்ன ஒரு கதை. ஒருத்தர் திருச்செந்தூர் முருகன் பக்தராக இருந்தார். அவருக்கு சொந்தமாக ஒரு மருந்து கடை இருந்துச்சு. அந்த கடையில் ஒரு மூலையில் திருச்செந்தூர் முருகன் படம் வச்சுருந்தார். தினமும் கடைக்கு அவர் வந்து திறந்த உடனே கடையை சுத்தம் செஞ்சுட்டு திருச்செந்தூர் முருகனின் படத்தை சுத்தம் செய்வார். மிகுந்த மரியாதையோடு அந்த படத்துக்கு தூபம் காட்டுவார். அவருக்கு ஒரு மகன். அவன் தன் படிப்பை முடித்து கடையில் உட்கார்ந்து கொள்றத வழக்கமாக வச்சுருந்தான். அவரோட அப்பா செஞ்சுக்கிட்டு இருந்த எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டே இருப்பான். ஆனால் கடவுள் நம்பிக்கை கிடையாது. இந்த விஷயத்தை பற்றி அவனிடம் வாதாட அல்லது விவாதம் பண்ண விரும்பாமல் பக்தர் அமைதியாக இருந்துருவார். காலம் கடந்து கொண்டிருந்தது. அவருக்கு வயசாயிருச்சு. தனது முடிவு நெருங்கி விட்டது அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிட்டார். அதனால ஒரு நாள் அவர் மகனை கூப்பிட்டு, மகனே, நீ கடவுளை நம்புறாயோ இல்லையோ, எனக்கு ஒன்று போதுமானது. நீ கடின உழைப்பாளி, இரக்கமானவன், நேர்மையானவன். உன்னிடம் ஒன்று மட்டும் கேட்டுக்கிறேன், செய்றியா அப்படின்னு கேட்குறாங்க. உறுதியாக செய்கிறேன்ப்பா அப்படின்னு சொன்னான். மகனே, என் மரணத்திற்கு பின் கடையில் இருக்கும் திருச்செந்தூர் முருகன் படத்தை தினமும் சுத்தம் செய்யணும். ஏதாவது கஷ்டத்தில் நீ எப்போதாவது சிக்கிக்கிட்டேன்னா உன் கையை குவிச்சு உன்னுடைய பிரச்சனையை திருச்செந்தூர் முருகன்கிட்ட சொல்லு. நான் சொன்னது போல் இதை மட்டும் செஞ்சிரு அப்படின்னு சொல்கிறாரு. மகனும் சரின்னு சம்மதிக்கிறான். சில நாட்களுக்கு அப்புறமா அப்பா இறந்து போயிடுறாரு. காலமும் கடந்துக்கிட்டே போகுது. ஒரு நாள் கனமழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. வாடிக்கையாளர் எண்ணிக்கையும் மிக குறைவாகவே இருந்தது. மின்சாரம் வேற இல்லை. திடீர்னு முழுதுமா சொட்ட சொட்ட நனைஞ்சிக்கிட்டே ஒரு பையன் ஓடி வந்தான். அண்ணன், எனக்கு இந்த மருந்து தேவைப்படுது. என் அம்மா மிகவும் சுகவீனமாக இருக்காங்க. இந்த மருந்தில் நான்கு டீஸ்பூன் உடனடியாக கொடுத்தாகணும். அதற்கு பிறகுதான் அம்மாவை காப்பாற்ற முடியும்னு மருத்துவர் சொல்லிட்டாங்க. இந்த மருந்து உங்ககிட்ட இருக்கா அப்படின்னா. மருந்து சீட்டை பார்த்துட்டு என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி மருந்தை கொடுத்து அனுப்புகிறான். அந்த பையன் கிளம்புன உடனே அங்கே பார்க்குறான். அவனுக்கு வியர்த்து விறுவிறுத்து போச்சு. ஒரு வாடிக்கையாளர் அப்போ தான் சிறிது நேரத்திற்கு முன்பு ஒரு எலி மருந்தை திருப்பி கொடுத்துட்டு போனார். மின்சாரம் இல்லாததுனால வெளிச்சம் சரியாக இல்லை. அதை சரியான இடத்துல வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வச்சிருந்தான். ஆனால் இந்த மருந்துக்கு பதிலாக எலி மருந்தை எடுத்துகிட்டு போயிட்டான் அந்த பையன். அவனுக்கு படிக்கவும் கூட தெரியாது. கடவுளே, இந்த சொற்கள் தானாகவே மகனோட வாயிலிருந்து வெளியே வந்தது. இது என்ன பேரழிவு! அவருக்கு அவர் அப்பாவின் வார்த்தைகள் நினைவுக்கு வந்துச்சு. உடனே கைகளை குவிச்சு திருச்செந்தூர் முருகன் படத்தின் முன்னால் நின்று வேண்ட ஆரம்பிக்கிறான். இறைவா, அப்பா எப்போதும் வழக்கமாக சொல்லுவார், நீங்கள் இருக்கீங்கன்னு. நீங்கள் இருக்கிறது உண்மைனா தயவு செய்து இன்னைக்கு நடக்கும் கெட்ட நிகழ்வை தன் மகனோட கையாலேயே நஞ்சருந்தி ஒரு அம்மா இறக்கிறத நடக்க விடாமல் செஞ்சிருங்க அப்படின்னு கடவுள்கிட்ட இறைஞ்சி கேட்டுக்கிட்டு இருந்தான். அண்ணா, அந்த நேரத்தில் ஒரு குரல் பின்னால் இருந்து கேட்டது. அண்ணா, சேத்துல நான் வழுக்கி விழுந்துட்டேன், மருந்து கீழே விழுந்து உடஞ்சிருச்சு, தயவு செஞ்சு வேற ஒன்று தாங்க அப்படின்னு கேட்டான். அழகிய புன்னகையோட தோற்றமளித்த ஸ்ரீ திருச்செந்தூர் முருகன் படத்தை பார்த்துக்கிட்டு இருந்தபோது மகனோட முகத்தில் கண்ணீர் பாய்ந்தோடுச்சு. ஒரு நம்பிக்கை அவரருள் விழுந்தெழுந்தது. அதாவது மேலே யாரோ ஒருவர் இருக்கிறார், அவர்தான் இந்த உலகையே ஆட்டுவித்து கொண்டிருக்கிறார். சிலர் அவரை கடவுள் என்று அழைக்கிறார்கள், சிலர் அவரை ஈடு இணையற்றவர் என்று அழைக்கிறார்கள், சிலர் அவரை எங்கும் நிறைந்திருக்கும் தெய்வீக சக்தி என்றும் கூறுகிறார்கள், சிலர் பேராற்றல் பேரறிவு என்றும் கூறுகிறார்கள். இறைவன் மீது அன்பும் பக்தியும் நிறைந்த இதயத்தோடு செய்யப்படும் வேண்டுதல்கள் ஒருபோதும் வீணாகாது என தன் அனுபவத்தில் உணர்ந்தான் மகன். ஓம் சரவணபவா. மகா பெரியவா சரணம். நன்றி. மீண்டும் வேறு ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன்.